வணக்கம். நான் இப்போது நகைச்சுவை பற்றி பேச வந்துள்ளேன். ஒரு நாள் வந்து எங்கள் பாட்டி என்கிட்ட கேட்டாங்க, என்னடா ஆயா செத்துருந்தா நீ அழுவியாடா? ம், அழுவும் பாட்டி. நாளைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்காடா. நாளைக்கு உண்மையிலே ஸ்கூல் இருந்தால் உண்மையிலே நாளைக்கு நான் பாட்டி செத்துருந்தா நீ வந்து அழுவியாடா? ம், அழுவும் பாட்டி. எங்கே நீ அழுது காமி பார்க்கலாம் எங்கள் பாட்டி கேட்டாங்க. நான் கேட்டேன், எங்கே பாட்டி? நீ செத்து காமி, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து ஒருத்தர் ஊரில் வந்து அவர் பேர் வந்து சடையாண்டி. ஆனால் உச்சந்தலையில் மூணே மூணு இது முடி தான் இருக்கும். அப்புறம் வந்து ஒருத்தரை சமையல் கட்டுக்கு தூக்கின்னு போயிட்டாங்க. தூக்கின்னு போய் உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா அவர் தான் அந்த ஊர்லேயே பெரிய பருப்பான். ஒருத்தர் வந்து திண்டுக்கல்ல வந்து கைதாயிட்டாரு. ஆனால் பேர் மட்டும் மானஸ்தன். அப்புறம் வந்து ஒருத்தர் 9வது மாடியிலேருந்து குச்சானான். தூங்கின்னு இருக்கும்போது, டேய் ரமேஷ், உன் பையன் செத்துட்டானே, அப்படியே ஆச்சரியத்தில் எகிரி குதிச்சிட்டான். 40வது மாடிக்கிட்ட சொல்லிதான், நம்மளுக்கு பையனே இல்லையே. 25வது மாடிக்கிட்ட சொல்லிதான், நம்மளுக்கு கல்யாணமே ஆகலையே. 10வது மாடிக்கிட்ட சொல்லிதான், நம்ம பேர் ரமேஷே இல்லையே அப்படின்னு கீழே வந்து சொல்லிட்டான். மூணு யானைங்க சூப்பர் சிங்கர் ஜூனியருக்கு போச்சுங்களாம். ரெண்டு யானை மட்டும் பாடிச்சா, மூணாவது யானை பாடலையா? ஏன்? யானை கேட்டால் ரெண்டாவது யானை பாடிச்சா மூணாவது யானை பாட வேண்டிய பாட்டை. அப்புறம் வந்து ரெண்டு பேர் ஒத்துக்கினானுங்களாம் 10வது மாடியிலேருந்து குதிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு குச்சவன் வந்து கை கால்லாம் அடிபட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, முடியாதுங்க, காப்பாற்ற முடியாது, சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டாராம். ரெண்டாவது குச்சவன் அப்படியே உயிரோட இருக்கானா. ஏன்னு கேட்டால் ரெண்டாவது குச்சவன் வந்து தண்ணியில் குச்சானா, ஃபஸ்ட்டு குச்சவன் மண்ணில் குச்சானா. அப்புறம் வந்து ஒரு எறும்பும் ஒரு யானையும் வண்டியில் போயிருந்தாங்களாம். அப்போ வந்து பைக்கில் போயிருந்தாங்களாம். லாரிக்காரன் வந்து ஒரே அடி, அவ்வளோதான். யானைக்கு கையெல்லாம் முச்சுன்னு போயிடுச்சான். ஆனால் எறும்புக்கு எதுவுமே ஆகலையாம். ஏன்னா எறும்பு ஹெல்மெட்டு போட்டுருந்ததாம். அப்புறம் வந்து ஒரு நாள் என்கிட்ட ஒரு ஃபோன் காமிச்சான் என் ஃப்ரெண்டு. என்னடா புது ஃபோனாக இருக்கு, எப்படிடா வாங்கினேன்னு கேட்டேன். டேய், ஓட்டப்பந்தயத்தில் கொடுத்தாங்கடா. யார் யார் ஓடுனீங்க? நானும் கடைக்கார போலீஸு. கடைக்கார போலீஸ் நாங்கள் ஓடுறீங்க, ம், நல்லா பெரிய ரன்னிங் ரேஸாக இருக்கும்டா, குட்டு. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், டேய் நண்பா, நாளைக்கு மண்வெட்டி, கடப்பாரை, கத்தி, கம்பிலாம் எடுத்துன்னு வாடா. எதுக்குடா? நாளைக்கு செடி கொடி மரம்லாம் நாட்டலான்னு இருக்கேன்டா. அதுக்கு நான் ஏன்டா எடுத்துன்னு வரணும்? இல்லை, நீ தானே கூட இருந்தால் குழி பறிப்ப, அதனால தான் உன்னை கூப்பிட்றேன். அப்புறம் வந்து நீலமரம் நிழலை தந்தது, அப்போ பாக்கு மரம் என்ன பாவாடையை தந்ததா? அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் அப்படின்னு எங்கள் பாட்டி பாடினாங்களா? அப்போ என் கையில் 1000 ரூபா இருந்தது. பாட்டி, அதில் ஒரு 500 சேஞ்ச் இருக்குமான்னு கேட்டேன். அப்புறம் வந்து நரைச்ச முடி அங்கங்கே தெரியுது, நானும் ஷாம்பு போட்டு பார்த்தேன், சீயக்காய் போட்டு பார்த்தேன், செம்பருத்தி போட்டு பார்த்தேன்னு எங்கள் தாத்தா கேட்டார். நான் என்ன சொன்னேன், தொப்பி போட்டு பாருங்க தாத்தா, தெரியாது அப்படின்ட்டேன். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து ஒருத்தன் வந்தான். வந்து நின்று நல்லா பேசினா கலகலன்னு. டப்புன்னு காலெல்லாம் உதிர ஆரம்பிச்சிச்சு. தாத்தா, காலை கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு சொன்னேன். இல்லைப்பா தம்பி, அது நரம்பு தளர்ச்சிப்பா, அப்படி உதிருதுப்பா அப்படின்னு சொன்னார். எல்லாம் நன்றி, வணக்கம்.